மன்னார் பயணம் இன்றைக்கு சுபாஷ் தனியத்தான் போயிட்டு வந்து இன்றைக்கு நான் வேண்டி கொடுத்து விட்டது. நான் வந்து நிறைய என்ன சொல்ல, நிறைய நாட்கள் ஆயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ளோத் ஜாம் நான் நினைக்கல. காலையில் போகும்போது நான் சொல்லியே விடையில நண்டும் கணவாயும். ஓ my God, அப்பா இரவு சமையலுக்கு தானே இவ்வளோ காணும். கையுடன் காய்ச்சிய கணவாய் பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னு சொன்னால் உடன் கணவாய் நல்ல டேஸ்டாக இருக்கு. இவ அப்படி அருகா மேலே போயிட்டு இவ அப்படி இருக்காரு. போன இடத்துல சுவாசம் வந்து ஒரு பொருளும் வண்டி இருக்கிறாரு. மாலையில சமைச்சு சாப்பாடை கொடுத்து அவங்க வந்து திருப்தியா சாப்பிட்டா. பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் பயணம் இன்றைக்கு சுபாஷ் தனியத்தான் போயிட்டு வந்திருக்கிறாரு. ரெண்டு நாட்களுக்கு அப்புறமா ஒரு தனி பயணம். அப்போ போயிட்டு வரைக்குள்ள வந்து நான் போகாததே ஒரு மிஸ்ஸிங் தான். அப்போ இருந்தாலும் வந்து நான் எதிர்பார்க்காம இருக்கேன். நான் வேண்டி கொண்டு வந்திருக்கேன். இப்போ என்னென்னு பார்ப்போம். அதுலேயும் விட இப்போ சுபாஷ் வேண்டி கொண்டு வந்தது ஒரு பக்கம் இருக்க. ஸ்பெஷலாக வந்து நான் இந்த நேரத்தில் கூடுதலாக தெரியுமா வந்து நாங்கள் மன்னார்னு போயிட்டாலே அங்கே எங்களுக்கு சீனுவானா அண்டு பிரசாத் அண்ணா வேண்ட உதவியோடு தான் நாங்கள் நாங்கள் வேலை திட்டங்கள் எல்லாமே செய்கிறது. அப்போ இன்றைய தினம் வந்து முக்கியமான வேலை திட்டமாக போயிட்டு அவங்க இடையில ஒரு பிரேக் எடுத்திருக்காங்க. அப்போ ஐஸ்கிரீம் கடையை போயிட்டு எல்லாம் ஐஸ்கிரீம் குடித்தோன்னே அண்ணா பார்த்தார் என்னென்னு சொன்னால் சுவாஸ்க்கு தனியாக எல்லாம் வேண்டி கொடுத்தா நான் பார்த்துட்டா ஏதாச்சும் ஒரு கன்ஃபியூஸ் ஆகிடுன்னு சொல்லி போட்டு. ஸோ உண்மைக்குமே வந்து இன்றைக்கி அண்ணா வேண்டி கொடுத்து விட்டது. நான் வந்து நிறைய என்ன சொல்ல நிறைய நாட்கள் ஆயிட்டு சாப்பிட்டு நிறைய நாட்கள்னு சொல்லலாம், நிறைய காலங்கள்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் குலோப் ஜாம் பார்த்தீங்களா? நாங்கள் கடைசியாக சாப்பிட வந்து டின்னு கிடைச்ச மாதிரி பச்சை டின்னு கிடைச்ச நெஸ்டமோ டின் மாதிரி இருக்கும் பச்சை கலரில். அதுக்கப்புறமா வந்து இதைத்தான் பார்க்குறேன். ஸோ உண்மைக்குமே thank you அண்ணா. அதோட வந்து மஸ்கெட் இது வந்து மன்னார் டவுனுக்கு வந்து வந்து ஐஸ்கிரீம் கடையை போயிட்டு குடிக்க வேண்டி இருக்கணும். நல்ல ஒரு மஸ்கெட்டும் வேண்டி கொடுத்துருக்கிறார். So thank you so much அண்ணா, பாகுபாடுன்னுட்டு என்னையும் சந்தோஷப்படுத்தினதுக்காக. ஓகே, அடுத்ததாக வந்து சுபாஷ் வந்து சீ ஃபுட் ஐட்டம் வேண்டி கொண்டு வந்திருக்கிறாரு. இது வந்து நாங்கள் கடைசியாக மறுக்கா வந்து அந்த வித்தியாசமான இறால் அதெல்லாம் வேண்டினான். உண்மைக்குமே வந்து மன்னாரில் வந்து சீ ஃபுட் ஐட்டம் எல்லாம் நல்ல டேஸ்ட்டு. அப்போ நான் நினைக்கல, காலையில் போகும்போது நான் சொல்லியே விடையில.
ஆனாலும் வந்து வேண்டிட்டு வந்திருக்காரு. ஸோ இப்போ சீ ஃபுட் ஐட்டத்தில் என்னென்ன வேண்டி வந்திருக்காருன்னு சொல்லி பார்ப்போமாங்க. பாக்ஸுக்கு தான் ஐஸ் போட்டு இதுக்கு வந்து நல்ல நீல கலர் நண்டு, அதாவது நண்டும் கணவாயும் தான் இதுக்கு இருக்குது. இப்போ வந்து இது எல்லாமே இவ்வளோத்துக்கு வேணா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு விவரங்கள் தெரியாது. ஸோ ஃபஸ்ட்டு தான் கேட்கணும். ஸோ இப்போ நாங்கள் இதுக்குள்ளே ஆளை ஃபஸ்ட்டு நண்டும் அப்புறம் கணவாயமாக தேர்ந்தெடுப்போம். ஓகே, எப்படி தெரியும் இப்போ சித்தப்பா இந்த நேரம் இதை வேண்டி கொண்டு வந்து?
நான் வந்து பிளாங்கெட் எடுத்தேன்.
ஓகே ஜீவா, இந்த நண்டெல்லாம் பருத்துறையில் ஒரு நண்டு கூட விலை விற்கும் தெரியுமே. நீல கலர் நண்டு இருக்கு. வா, ஓ my God, பெருசுதான் இந்த இந்த நீல கலர் நண்டு இருக்கு.
கொஞ்சம் போ பெருசு
நல்ல டேஸ்டுடா, டேஸ்ட்டும் ஒவ்வொன்றுமே அவ்வளோ தசையா இருக்கும்.
தசை
பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ ஓ கொண்டு வந்தோடனே இப்போ சுவாசம் என்ன சொல்கிறேன்னு சொன்னால் மதியம் தான் சாப்பிட இல்லையா சித்தப்பா சொல்கிறேன்.
ஒரு நண்டே வரும்போது எனக்கு அஞ்சூறு ரூபா டவுனுக்கு. ம்
அப்போ எனக்கு உள்ள சோறும் வச்சு இப்போ கணவாய்க்கரையும் பிரட்டி தரடா. அப்போ நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக அதை சாப்பிடணும். பார்த்தீங்களா, நல்ல நீல கலர் நண்டு இதுக்கெல்லாம் அப்படி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஜீவா நாங்கள் நண்டையே முதல்ல பார்ப்போமே.
ம்
ஏன்னா
ஐஸ் போட்டிருக்கேனே,
சின்ன நண்டு மாதிரி தான், சின்ன நேரம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். என்னடா
தசை கூட ஆனந்த நண்டு.
ஓ பார்க்கவே தெரியுது நல்ல வெயிட்டாக இருக்குன்னு.
அப்புறம் கடிச்சு காட்டுங்க பத்திய.
நீங்கள் கடிச்சு காட்டுங்க அப்படி. டக் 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 டக். ஷப்பா, என்ன நண்டு டேஸ்ட்டுடாப்பா. அதுலேயே நீல கலர் நண்டு இருக்கு, நல்ல டேஸ்ட். ஒவ்வொன்றுமே நான் வெயிட்டாக இருக்குன்னு ஜீவா.
அதுக்கேற்ற மாதிரி கை நல்லா குளிர்.
ஓ வயசுக்கு இருக்கு நடுங்க. இவ்வளோ தான் நண்டு ஐட்டம் போட. இங்கே பாருங்க.
இங்கே இருக்கு
ஆ இருக்கா, இங்கே பாருங்க. வா, வயசு கடிக்க இங்கே பாருங்க இப்படி இருக்கா.
அம்மா,
தேடுதல் வேட்டை ஜீவா. ஒரு இருக்குடா ஜீவா நண்டு.
இங்கே நண்டு கிடக்கு, இங்கே அடியில் கிடக்கு வலிக்கு.
ஓ ஓ வா வா வா, இங்கே வா.
ஆ குளிர். அதான் நண்டு வலிக்கு
நண்டு விழாங்க தானே காலையிலே போட்டிருக்கேன் போல கைஸ். ஓகே, அப்போ இப்போ நண்டை பார்க்குறதுக்கு நிறைய பேருக்கு ஆர்வமாக இருக்கும். வாங்கோ. ஓகே, இப்போ இதுக்குள்ளால எல்லாமே தேர்ந்தெடுத்துட்டோம் நண்டு. இங்கே பாருங்கோ, இவ்வளோ நண்டு உண்டு. நாலு கிலோ நண்டு கிட்ட வரும் ஜீவா இவ்வளோ
கூட தான் வரும் இருக்கு.
நண்டு. ஓகே, பார்த்தீங்களா? சரி, இன்றைக்குமே இந்த பாக்ஸுக்கால எடுத்த நண்டு இவ்வளோமே இவ்வளோ பார்த்தீங்களா? சரி, அடுத்தா நாங்கள் கணவாய் தேடுதல் என்ன ஜீவா? சரி, ஆ நாங்கள் கணவாய் தான் ஃப்ரெஷ்ஷாக சமைக்க போகிறோம்.
கனவா நேரத்தில் அப்படியே வேலால இறங்கி
பார்த்தீங்களா? கணவாய்
குளிர்
ஐஸ் என்ன குளிரும், அது குளிராட்டாத ஐஸ் இல்லை.
ஒரு நண்டு பிரட்டலும் வெள்ளை சோறும் என்ன ஜீவா?
நண்டு பிரட்டலும் கனவாய்
சி நண்டு பிரட்டலும் கணவாய் பிரட்டலும் வெள்ளை சோறும். இப்போ நாங்கள் கணவாயை தேடி கொண்டிருக்கிறோம் ஐஸுக்கு. இவ்வளோ ஐசையும் என்னடா செய்கிறது சார்? பாத்தி ஜீவா, சித்தப்பா அன்னைக்கு என்ன விட்டு போயிருந்தாலும் யாரோக்கையும் நான் தெரியாத மூஞ்சியை நீட்டி கொண்டு இருந்துருவேனோ உண்டு.
கருப்பு கலர் ஜூஸ். ம்
பாத்தியே பெரிய பெரிய மூஞ்சிய மூஞ்சியாலாம் இதை நான் எதிர்பார்க்கிறேன்.
பார்த்தேன்.
இப்படி நான் சித்தப்பா நான் தான் நான் கூட எல்லா இடமும் திரிகிறது.
ம்
அப்புறம் விட்டுட்டு போனால் நாங்கள் இல்லாமல் தானே
கருப்பு கை விரைச்சிட்டு இவ்வளோ கிடக்கு. ஏன்
என்ன இருக்குமோ நினைக்கிறியோ என்ன
கிடக்கு?
உண்மையாவோ? ஓ எல்லாமே தேடியாச்சு என்ன? ஓகே, அறவே அறவே இல்லை. ஆனால் அந்த பாக்ஸ் எங்களுக்கு தேவை ஜீவா.
நல்ல
என்ன இன்னொரு வாட்டி நாங்கள் வேண்டியக்க இதில் கொண்டு போய் வேண்டலாம். வேண்டாம், இந்த பாக்ஸின் விலையா சித்தப்பா சொன்னார் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
ஓகே, இப்போ எவ்வளோ கண வேண்டதுன்னு பார்ப்போம் வாங்கோ. ம் பார்த்தீங்களா, கணவாயே ஒரு அஞ்சு கிலோ கணவாய் வரும் ஜீவா.
ம்
என்ன பார்த்தீங்களா, மன்னாரில் வேண்டிக் கொண்டாலும் பார்த்தீங்களா, அதில் பெரிய பெரிய கணவாய் தான் ஜீவா. அம்மா சொன்ன வேண்டிய சந்தையில் வேண்டாம் ஆயிரம் ஒரு கிலோ கணவாய் ஆயிரத்தி இருநூறுவான்னு. ஓகே, அப்படியே பாருங்க, நண்டு நண்டு எல்லாமே நீல கலர் நண்டு தானே பார்த்தியா? நண்டும் அப்புறம் வந்து கணவாய், இந்த ரெண்டும் தான் வேண்டி கொண்டு வந்திருக்காரு.
கனவாய்
இப்போ நாங்கள் இதில் என்ன செய்ய போறோம்னா, எனக்கு எங்கள் இரவு சாப்பாட்டுக்கு வெள்ளை சோறோட நல்ல ஒரு கணவாய் பிரட்டல் என்ன.
பிரட்டை.
ஓகே, பிரட்டிட்டு சாப்பிடுவோம் என்ன.
இந்த நண்டுக்கு ஏதோ ஒரு பேர் இருக்கு. என்ன நண்டுன்னா
இது நீல கலர் நண்டு, அது குரக்கன் நண்டுன்றது வேறே தான்.
ஆ ஆட குரக்க நண்டு வேறு இல்லை, அது இன்னும் தசை விடும்.
இல்லை இல்லை, அது வேறு. இது ஆ அது நல்ல இதாக இருக்கும், வயிற்று கட்டியாக மொர மொரப்பாக எல்லாமே இருக்கும், பரு பரு மாதிரி போட்டிருக்கும்.
ம்
இது வேறு நீலக்கால் நண்டு, நீலக்கால் நண்டு. இது டேஸ்ட்டும் நல்ல தசையும் இருக்கும். சரியோ? சரி, அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், இந்த ஃப்ரிட்ஜுக்கு வந்து இப்போ சமையலுக்கு இப்போ இந்த தேவையான கணவாய் எடுத்து போட்டு அப்படியே நாங்கள் போட்டு ஃப்ரிட்ஜுக்கு வைக்க போகிறோம் என்ன.
ம்
சரி ஜீவா, இந்த சட்டிக்கு இருக்கிற இப்போ நாங்கள் அடுத்து சமைப்போம் என்ன.
ம்
இந்த இரவு சமையலுக்கு தானே இப்போ இவ்வளோ காணும் என்ன, நாலு பேர் தான் நான் சாப்பிட போகிறோம், அவங்களுக்கு காணும்ல. சரி, இப்போ இதை எடுத்து நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான கணவாயில உடனடியாக சமைக்க போகிறோம். சுட வெள்ளை சோறு ரெடி ஆயிட்டு, வெள்ளை சோறு ரெடி ஆயிட்டுது.
ஓகே, பார்த்தீங்களா? இது நம்ம வந்து கருப்பு கலரில் இருக்குது, மையுடன் காய்ச்சிய கணவாய். உண்மைக்குமே வந்து மையோட கணவாய் காய்ச்சுறது வந்து நல்ல டேஸ்ட். நானும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. பார்த்தீங்களா, நல்ல உட்டன் கணவாய் தானே, மையோட போட்டு காய்ச்சினாங்க, நல்ல டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்களா, நெய்யோட போட்டு காய்ச்சினதான மன்னார் கணவாய் கறி. மன்னார் கணவாயில் இன்றைய தினம் சுட சுட ஒரு கறியும் வெள்ளை சோறும். இரவு நேரம் சுட சுட சாப்பாடு மிகவே நல்லா இருக்கும். ஓகே, உண்மைக்கு வந்து மையோட போட்டு காய்ச்சின கணவாய் இப்போ தான் நானும் ஃபஸ்ட் டைம் இப்போ காய்ச்சி சாப்பிட்றேன். நல்ல டேஸ்டியாக இருக்குது. அதே மாதிரி சுட சுட சாப்பிட அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் உடன் கணவாய் நல்ல டேஸ்டியாக இருக்குது. ம் நல்ல சொப்டும் நல்ல டேஸ்ட்டும். கணவாயே இவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. உண்மைக்குமே நல்ல சொப்டானதும் நல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு ஆக பெரிய கணவாய் மிலாக சின்ன கணவாயுமே நடுத்தர வழியானதான். ஆனால் நல்ல சொப்டாக இருக்கும் உண்மைக்குமே. ம் நண்டும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குமென்னு தான் நினைக்கிறேன். நண்டுலேயும் வந்து நீல நண்டு உண்மைக்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற வந்து நல்ல சதப்பிடிப்பு. நீல நண்டுக்கு வந்து சீசன் நண்டு இல்லை. பார்த்தீங்கன்னா கருப்பு சோறு. பார்த்தீங்களா, கணவாய் சுடுது. ஓகே, இப்போ நான் சாப்பிட்டதை பார்த்துருப்பீங்க. நான் உண்மையை சொல்லப்போனால் இன்றைய தினம் அதாவது வந்து சுபாஷின விருப்பத்துக்கு கம்மி, அதாவது வந்து அவருக்கு கணவாய் நெய் போட்டு சமைச்சு சாப்பிடணும்னு விருப்பமாக அதுக்காகவே வந்து நான் செய்தேன்னா, ஆனால் வந்து நான் உண்மைக்குமே விரும்பி சாப்பிடல. அது ஒரு தட்ட விருப்பம். இப்போ சமைச்சு போட்டு நான் சாப்பிடுவேன்னு சொன்னேன்னு, நாங்கள் கறி எப்படி கருப்பாக இருக்குது, அதை நாங்கள் இப்போ சாப்பிட ஒரு சாப்பாட்டை வந்து ஒரு நாவில் ஒரு சுவையண்டு அது இருக்கும். இருந்தாலும் வந்து கண்ணால் பார்த்து சாப்பிட்றதுக்குன்னு அந்த ஒரு ஃபீலிங் இருக்கத்தான் வேணும். பார்வைக்கே எங்களுக்கு ஃபஸ்ட்டு பிடிச்சா தான் நாங்கள் சாப்பிடுவோம். எங்களுக்கு கருப்பு கறியாக இருக்குது, அதுக்கு சோறை போட்டு அது பிடிக்கவே இல்லைன்னு சொன்னால் வளமையாக நாங்கள் சாப்பாட்டை வந்து பார்த்து சாப்பிட்றதுக்கும் அது வந்து ஒரு அழகாக இருந்தால் தான் சாப்பிடலாம். அப்படி கேட்க அது வெள்ளை சோறு தான், அதுக்கு வந்து அப்படியே கருப்பு கறியாக இருக்குது. உண்மைக்குமே எனக்கு பெருசாக பிடிக்கல. ஆனால் வந்து உடன் கணவை, அதனால கணவை நான் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்ல டேஸ்ட்டாக இருந்தால் ஜீவா அப்படி அருகாமையிலே போயிட்டேன். ஜீவா அப்படி இருக்காரு, வாவ், சட்டப்படியாக வந்து சாப்பிட்டு இப்போ கொண்டு கூட கழுவுறதுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்.
சட்டப்படி.
பட் எனக்கான பிடிக்கவே இல்லை. அந்த குழம்பு எல்லாமே டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லினோம். எனக்கு அந்த கலரோட பார்த்து சாப்பிட பிடிக்கல. ஆனால் இப்போ நான் சமைச்சு கொடுத்ததெல்லாம் சாப்பிட்ருக்கிறேன். மையோட போட்டு சமைக்கிறது வந்து ஒரு வித டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லினோம். எனக்கு எதுக்காக அது பார்க்க பிடிக்குன்னா சரியான அது கருப்பாக இருக்குது, வெள்ளை சோத்துக்கு ஊற்றி சாப்பிட. நான் கனவை சாப்பிட நல்ல உடன் கனவை ஆனால் உண்மைக்குமே டேஸ்ட்டாக இருக்குது. அவர் சொல்லியிருந்தா நான் மதியம் போன வேலை திட்டத்தால் மதியமும் சாப்பிடல சார். அப்போ அதனால தான் நான் இப்போ உடனடியாக சமைச்சு தர சொல்லி நிற்கிறேன். அப்போ சரி, என்ன விட்டு விருப்பத்துக்கு அமைய மை போட்டு சமைச்சு கொடுத்து எல்லாம் வடிவாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு பெருசாக பிடிக்கல, அவ்வளோதான் சொல்லுவேன். ஸோ நான் கனவை சாப்பிட்ருக்கேன். பட் அது பார்த்து பார்த்து சோறோட சாப்பிட பிடிக்கல. ஜீவா மறுபடியும் நான் எப்படி இருக்கு?
சட்டப்படி.
சட்டப்படி. ஓகே, ஒருத்தருக்கு ஒரு விதமான டேஸ்ட்டு. அப்போ வந்து சுட சுட வெள்ளை சோறு நெய் போட்டு செய்தான கணவாய் கறின்னு வடிவாக செய்து எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிட்டாச்சு. அதே நேரம் வந்து இன்னைக்கு போன வேலை திட்டத்தில் வந்து அப்படியே அந்த மாடு, அதாவது மன்னார் ஒரு கோயில், அதாவது வந்து பாம்பாட்டி மாதான்னு சொல்லி அந்த கோயிலுக்கும் போயிருக்கிறேன். போன இடத்துல சுவாஸ் வந்து ஒரு பொருளும் வண்டி இருக்கிறாரு. ஸோ பாப்பம்மா என்னண்டு மாலையிலன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் வந்து பாருங்க ப்ளூ கலர் மாலை. இப்போ நான் வந்து போட்டிருக்கிறது வந்து ஒயிட்டில் கொஞ்சம் பெரிய முத்துள்ளதாக, இது வந்து ப்ளூ கலரில் நல்லா இருக்குது. ஸோ இதுதான் வேண்டிட்டு வந்தார் சுபாஷ் எனக்குண்டு. ஓகே, பிடிச்சிருக்குது. ஓகே, இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இப்படி நீங்களும் வந்து கணவன் வெளியில் போயிட்டு வந்து மதிய நேரம் சாப்பிடலைப்பான்னு சொன்னாலும் ஓகே அப்படியா இப்போ இங்கே வந்துட்டுருக்குறீங்களா வாரீங்களா அப்போ கடை சாப்பாடை கட்டிட்டு வாங்க ரெண்டு அப்படி எல்லாம் சொல்லாமல் அவங்களோட சூழ்நிலையை பார்த்து ஓகே மதியமும் சாப்பிடலைன்னா இப்போ நாங்கள் வந்து ஒரு சமைச்சு சாப்பாடை கொடுத்து அவங்க வந்து திருப்தியாக சாப்பிட்டா அது ஒரு சந்தோஷம்தான். இப்படி நீங்களும் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. அதே நேரம் வந்து கணவன் அப்படி சொன்னால் அதுக்கு கீழ்ப்படிஞ்சு சமையலையும் செய்து கொடுங்க தான் சொல்ல வாரேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்களாம் சாப்பிட்டாட்டாலும் அதை வந்து விரும்பி கேட்டதுக்காமே செஞ்சு கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து நேரம் எங்களுக்கு வந்து நேரம் என்னன்னு சொன்னால் எட்டரை. அதுக்குள்ளே நான் வந்து ஃபஸ்ட்டு நான் தான் சுட சுட சாப்பிட்றேன்னு சொன்னால் மடமையாகவே இல்லை எட்டு மணிக்குள்ளே தான் நான் சாப்பிட்றது. இப்போ வந்து எட்டு மணிக்கு மேலே ஆயிட்டுன்னு நாடி ஓகே எட்டரை நேரம். எப்போவுமே ஒரு ஆட்கள் வந்து இப்போ சொல்லிவிடும், நாங்கள் இப்போ வந்து இரவு சாப்பாடு நாங்கள் அதாவது நித்திரை கண்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நான்கு அல்லது குறைந்தது மூன்று மணி நேரத்துக்கு முன்ன முன்னாலும் இரவு சாப்பாடு சாப்பிடுவோம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்டு போயிட்டு அப்படியே படுத்திருக்கிறதான இப்போ அதனாடி வந்து அப்படி செய்யாமல் அப்படியே ஒரு வெள்ளனமாக சாப்பிட்டா ஓரளவு ஜீரணமாகி ஒரு நல்ல ஒரு உறக்கத்துக்கும் போகலாம்னு சொல்கிறேன். அதுக்காக தான் என்னமோ நானும் அதை கடைப்பிடிச்சி கடைப்பிடிச்சி என்னுடைய சாப்பாட்டு நேரமே ஒரு ஏழு எட்டு மணிக்குள்ளே கொண்டு உண்மைக்குமே வந்து இப்போ நான் ஒன்பது மணி ஒன்பது மணிக்கு மேலேயா சாப்பிட்றேன்னு சொன்னால் அது எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிற சாப்பிட திருப்தியாக இருக்கேன்னு சொன்னால் மனசு முதல்ல வர திரும்ப ஐயோ நேரம் போட்டு நேரம் போட்டு அந்த மன பதகளிப்போட சாப்பிட்றனாலே எனக்கு வந்து அந்த உடலில் சேராத மாதிரி இருக்கும் அந்த சாப்பாடு. ரெண்டு தோசை நைட்டில் நான் ஏழரைக்கு சாப்பிட்றேன்னு சொன்னாலே ஒரு தோசை தான் சாப்பிடுவேன். பொதுவிலே என்ன எனக்கு நேரம் தாண்டிட்டுன்னு சொன்னாலே எனக்கு அந்த சாப்பாட்டுக்குரிய சஞ்சலத்தோடு தான் சாப்பிடுவேன். அது பக்கம் சாப்பிடாம இருக்க பெட்டர்ன்ட்டு சொல்லலாம். உண்மைக்குமே நீங்களும் வந்து சரியான விதத்தில் எப்போவுமே சாப்பாட்டுக்குரிய நேரத்தை கடைப்பிடிச்சாலே எங்களுக்கு முக்கால்வாசி நல்ல ஒரு ஆரோக்கியம் இருக்குமென்னு சொல்லாமல் என்ன சொல்கிற கடவுள் சித்தமாக நாங்கள் சிலிமையாக இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு வருத்தம் இல்லை உண்மைக்குமே. எனக்கு அது ஒரு கடவுளுடைய கிருபைன்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி வந்து எங்கள் அம்மாவும் நல்ல வடிவாக ஆரோக்கியமாக எங்களை வளர்த்துருக்காங்க. நாங்களும் அதை கடைப்பிடிச்சி நடக்கிறனாடி அப்படியே இருக்கிறோம். ஓகே, அப்போ சந்தோஷம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இன்றைய தினம் வந்து நான் வைத்ததான அந்த நெய் போட்டு வைத்ததான கணவாய்க்கறி, கருப்பு நிற கணவாய்க்கறின்னு தான் சொல்லணும். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மற்றது வந்து நீங்களும் இது போன்று கணவாய் நெய் போட்டு கணவாய்க்கறி செஞ்சு சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்குமே இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், இப்படி டேஸ்டியாக இருக்குமான்னு சொல்லிட்டு. ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.